அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ரெண்டு விவசாயிங்க இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே நிலம் இருந்தது. ரெண்டு பேருமே சாகுபடி பண்ணாங்க. சந்தோஷமா இருந்தாங்க. இந்த மொதல் விவசாயிக்கு ஏதோ ஒரு தேவை வந்தது வீட்டில். அதனால நிலத்தை விற்கலான்னு முடிவு பண்ணாரு. பக்கத்து வீட்டில் இருந்தார் இல்லையா, அந்த விவசாயி சொன்னாரு, நானே இந்த நிலத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு மொதல் இருந்த விவசாயி நிலத்தை பக்கத்து வீட்டில் இருக்கிற விவசாயிக்கிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்தாச்சு, எல்லாம் பணம் எல்லாம் வாங்கிட்டாங்க. மறுநாளைக்கு நிலத்தை வாங்கினார் இல்லையா, அந்த விவசாயி ஏரில் மாடெல்லாம் பூட்டி வயலை உழுகிறதுக்காக உழுதாரு. கொஞ்ச நேரம் உழுதோன்னே கீழே பார்த்தா மண்ணுக்கு அடியில் ஒரு பெரிய புதையல் பானை இருக்கு. அந்த புதையல் பானையை எடுத்தாரு. ஆஹா, இது வந்து நமக்கு சொந்தம் இல்லை, நிலத்தை வித்தாரு இல்லையா அந்த விவசாயி, அவருக்கு தான் சொந்தம், நம்ம அவர்கிட்ட போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சாயங்காலமா அந்த பானையை எடுத்துக்கிட்டு நிலத்தை வித்த விவசாயி வீட்டுக்கு போறாரு. இந்தாங்க, உங்க மண்ணுக்கு அடியில இந்த பானை இருந்தது, இதை எடுத்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் நேத்திக்கே நிலத்தை வித்துட்டேன், நிலத்துக்கு மேல இருக்கிற மரமும் சரி, கீழே இருக்கிற புதையலும் சரி, எல்லாம் உங்களை சேர்ந்தது, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இதை நீங்க தான் எடுத்துக்கணும் அப்படின்னுட்டாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க, இது உங்களுக்கு தான் சொந்தம், இது உங்களுக்கு தான் சொந்தம்னு. ஆனா ரெண்டு பேருமே நேர்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. யாருக்குமே அந்த புதையல் வேணாம். என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப அந்த ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா பேரு கரிகால் சோழன்னு பேரு. அந்த தஞ்சாவூருக்கு பக்கத்துல கல்லணை இருக்கு இல்லையா, நான் ஒரு நாளைக்கு ஒன்னு கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். அந்த கல்லணைய அவர் தான் கட்டினாரு. ரொம்ப சின்ன வயசுலயே அவரு ராஜாவாயிட்டாரு. பதிமூணு பதினாலு வயசுலயே ராஜாவாயிட்டாரு. இவங்க ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்க போய் நம்ம ராஜா கிட்ட சொல்லுங்க, அவர் எந்த நியாயமோ அதைப்படி பண்ணுவாரு அப்படின்னு. இந்த நிலத்தை வாங்கின விவசாயியும் வித்த விவசாயியும் அந்த புதையல் பானையை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு போறாங்க. அங்க ராஜா உட்கார்ந்துருக்காரு. ராஜாவை பார்த்தோன்னே இவங்களுக்கெல்லாம் ஒரேடியா ஆச்சரியம். என்னன்னா சின்ன பையனாட்டம் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் எப்படி இந்த விஷயத்த சொல்றது? ரெண்டு விவசாயியுமே கௌரவமாவும் நேர்மையாவும் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. புதையல் காசை ஏத்துக்கவே மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காங்க. இதுக்கு இந்த சின்ன பையன் பதில் சொல்லுவானா, சரியான தீர்ப்பு சொல்லுவானா? இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தேகம். அந்த உட்கார்ந்துருக்க கரிகால் சோழ ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் தயங்குறத பார்த்துட்டு அவர் சொன்னாரு, ஐயா, நீங்க ரெண்டு பேரும் இருங்க, அரண்மனையில எனக்கு தெரிஞ்ச ஒரு வயசான அமைச்சர் இருக்காரு, நான் அவரை அனுப்புறேன், அவர்கிட்ட நீங்க உங்க விஷயத்த சொல்லுங்க, அவர் நல்ல முடிவு எடுப்பாருன்னு சொல்றாரு. சரின்னு ராஜா போயிட்டாரு. வயசான தாத்தா மாதிரி ஒரு பெரிய அமைச்சர் வர்றாரு. வயசாயிருச்சு, ஏ தாடி எல்லாம் அப்படியே நீளமா வெள்ளை வெள்ளையேன்னு தொங்குது. ஆடிக்கிட்டே வந்தாரு. குடு குடுன்னு கையில ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு அப்படியே ஆடிக்கிட்டே மெதுவா வர்றாரு. வந்து நாற்காலியில உட்காந்தோன்னே ரெண்டு விவசாயியும் விஷயத்த சொல்றாங்க. ஐயா, நான் வித்துட்டேன் வயலை, இந்த வயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதனால இந்த புதையலும் என்னோடது இல்லை. எப்ப வாங்கினாரோ அப்ப பூமி கடியில இருக்கிற புதையலும் அவரை சேர்ந்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. வாங்கின விவசாயி சொல்றாரு, பூமி கடியில இருக்குன்னா அவர்களோட முன்னோர்களை சார்ந்ததா இருக்கும், பரம்பரை பரம்பரையா அவங்க யாரோ புதைச்சி வச்சிருப்பாங்க, அது எதுக்கு எனக்கு, இதை அவரே எடுத்துக்கட்டும், நிலம் மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிறாரு. இந்த தாத்தா கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. ரெண்டு விவசாயமே நல்லவங்களா இருக்கணும்னு பிரியப்படுறீங்க, ரெண்டு பேருமே நல்லவங்களாவும் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வீட்டுல குழந்தைங்க இருக்காங்களா? ஆமா இருக்காங்க, ஒரே ஒரு பையன். அப்புறம் வாங்கின விவசாயிய கேட்குறாரு, உங்களுக்கு? எனக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்கா ஐயா. சரி, நீங்க என்ன செய்றீங்க, உங்க பொண்ணை இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் சீரா இந்த புதையல் பானையை கொடுத்துருங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும், உங்க ரெண்டு பேருக்கும் எந்த மன கஷ்டமும் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம். நீங்களே வந்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அப்புறமா அவங்க வீட்டுக்கு போறாங்க. சந்தோஷமா வீட்டுக்கு போறப்ப ராஜாட்ட சொல்லிட்டு தானே போனோம், கொஞ்சம் ராஜாவை கூப்பிட்டீங்கன்னா ராஜாட்ட நாங்க சொல்லிட்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த தாத்தா என்ன செய்யறாரு, தாடி மேல இருக்கிற விக்கு, அதாவது இந்த நரைச்ச முடி எல்லாத்தையும் எடுக்கிறாரு. அது ராஜா தான் இவங்களுக்காக வயசான மேக்கப் போட்டுட்டு வந்திருக்காரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ அறிவா தீர்ப்பு சொல்றாரு பாரு நம்ம ராஜா அப்படின்னு. உண்மையிலேயே அந்த ராஜா வந்து பெரிய புகழ் வாய்ந்தவர். அந்த காலத்திலேயே அவ்வளோ பெரிய கல்லணையை கட்டியிருக்காரு. இன்னி வரைக்கும் அதுல ஒரு ரிப்பேரும் இல்லையா.
அடுத்து வேற கேளுங்க.